சகதர்மச்சரீம் சௌரேஹே சம்மந்திரித ஜகத்திதாம் அனுக்ரஹமயீம் வந்தே நித்யம் அஜ்ஞாத நிகிரகாம் என்று குரு பங்கியை வணங்கும் பொழுது பிராட்டியான ஆச்சாரியனுக்குரிய ஸ்லோகமாய் யதிராஜ சப்ததியிலே சுவாமி தேசிகன் இதை சாதித்துள்ளார். பிராட்டிக்கான குணம் என்ன அப்படின்னு கேட்டா, அவள் எம்பெருமான் சௌரிக்கு சகதர்மச்சாரிணி. சகதர்மச்சாரிணியாய் இருந்து கொண்டு என்ன பண்றான்னு கேட்டா ஜெகத் ஹிதத்தை செய்கிறாள். அப்படி ஹிதம் செய்யும் பொழுது இவள் செய்வது அனுகிரகம் மட்டுமே, நிகிரகமே இவளுக்கு தெரியாது. அஜ்ஞாத நிகிரகம், அப்பேற்பட்ட நிகிரகமே தெரியாமல் இருக்கும் அனுகிரகமயி இந்த பிராட்டி. அப்பேற்பட்ட அனுகிரகமயியை நான் வணங்குகிறேன், அனுகிரகமயீம் வந்தே என்று சுவாமி தேசிகன் சாதித்தார். சுவாமி தேசிகனுக்கு மிகவும் பிரியமான திருவைந்தை கஷேத்திரத்திலே இருக்கக்கூடிய தாயார் புரிந்த பரமானுகிரகத்தை பார்க்கலாம். திருவைந்தை கஷேத்திரமே சுவாமி தேசிகனுக்கு பலவிதமான பரமானுகிரகங்களை அளித்தது. கருட சாட்சாத்காரமோ பரிமுக சாட்சாத்காரமோ இந்த கஷேத்திரத்திலேயே சுவாமி பெற்றார். இந்த கஷேத்திரத்தின் தாயாரான ஹேமாம்புஜவல்லி சுவாமிக்கு என்ன அனுகிரகத்தை செய்தாள் அப்படின்னு கேட்டா, ஸ்ரீ சப்தத்தினுடைய அர்த்தத்தை சுவாமிக்கு நன்கு விளங்க வைத்து அதை இவள் விஷயமான பாசுரமாய் பாட வைத்து நமக்கெல்லாம் அனுகிரகித்தாள் பிராட்டி. மும்மணிக்கோவையின் முதல் பாசுரத்திலே ஸ்ரீ சப்தத்தின் அர்த்தம் விளங்கும்படியாக சுவாமி ஆச்சரியமாய் பாசுரம் பாடுகிறார். வேண்டுரை கேட்டு மீண்டவை கேட்பித்து ஈண்டிய வினைகள் மாண்டிட முயன்று தன்னடி சேர்ந்த தமருணையணுக நின்னுடன் சேர்ந்து நிற்கு நின் திருவே அப்படிங்கிறது. ஸ்ரீ சப்தத்துக்கு 6 அர்த்தங்கள். ஸ்ரீ நாம் சொல்லுவதையெல்லாம் கேட்பாள், எம்பெருமானை கேட்கச் செய்வாள். அதுதான் ஸ்ருணோதி ஸ்ராவயதி அப்படின்னு 2 அர்த்தங்கள். அதைத்தான் சுவாமி தேசிகன் வேண்டுரை கேட்டு மீண்டவை கேட்பித்து அப்படிங்கிறார். அதே மாதிரி ஸ்ரீயானவள் நம்மளுடைய பாபங்களை போக்குவாள், நம்மளை பக்குவப்படுத்துவாள். ஸ்ருணாதி ஸ்ரீநாதி அப்படின்னு 2 அர்த்தங்கள். அதைத்தான் சுவாமி தேசிகன் ஈண்டிய வினைகள் மாண்டிட முயன்று அப்படிங்கிறார். அதே மாதிரி ஸ்ரீ நமக்கு ஆசிரயமாக ஆவாள், நமக்காக எம்பெருமானை ஆசிரயிப்பாள். ஸ்ரீயதே ஸ்ரயதே. அதைத்தான் சுவாமி தேசிகன் தன் அடி சேர்ந்த தமருணையணுக அப்படிங்கிறார். இப்படியாக ஸ்ரீ சப்தத்தினுடைய அர்த்தத்தை சுவாமி தேசிகனுக்கு பரமானுகிரகம் செய்தது திருவைந்திபுரத்து நாச்சியார். அதை பரமானுகிரகமாய் நமக்கு மும்மணி கோவையின் மூலம் சுவாமி தேசிகன் சாதித்தார்.